அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய மாணவர்கள் அனைவரும் நலம் என்று நம்புகிறேன். Okay, very good. Stay home, stay safe, stay healthy everyone. வெளியில் செல்லும்போது கட்டாயம் முகக்கவசம் அணிந்து செல்வோம். மூக்குவாய் நன்றாக மூடியிருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்வோம். மேலும் மக்கள் நெருக்கம் அதிகமுள்ள இடங்களுக்கு அவசியமின்றி செல்வதை தவிர்த்திடுவோம். பாதுகாப்பாக இருப்போம். மிகவும் நன்றி மாணவர்களே. இன்றைய வீடியோ பதிவில் நாம் அறிந்து கொள்ள இருப்பது 7ஆம் வகுப்பு பருவம் 1 தமிழ் இயல் 2. இயல் 2 பகுதியில் இன்றைக்கு நாம் என்ன பார்க்க இருக்கோம்னா, பக்க எண் 44 இருக்கக்கூடிய மொழியை ஆள்வோம். மொழியையால் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய திறன்களை அறிந்து கொள்வதற்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதி தான் மொழியை ஆள்வோம் பகுதி. இந்த பகுதியில் நமக்கு என்னென்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஓகே, அனைவரும் புத்தகத்தையும் எடுத்துக்கோங்க. ஆசிரியர் சொல்கிறதையும் கவனமாக கேளுங்க. ஓகே, குட். வாங்க மொழி ஆள்வோம் பகுதியில் பார்ப்போம். முதல்ல கேட்க, லிசனிங், கேட்க தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு முறையும் நம்ம மொழியை ஆள்வோம் பார்க்கும்போது கேட்க எனும் பகுதியில் கொடுக்கக்கூடிய தலைப்பை நீங்கள் வானொலி, தொலைக்காட்சி அப்படி தான் கேட்கணும் இல்லை. ஏன்னா இன்றைக்கு வந்து எல்லார்கிட்டேயுமே வந்து ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் நம்ம ஒரு யூடியூப்பில் கூட போயிட்டு சர்ச் பண்ணி இயற்கை ஆர்வலரின் பேச்சு, அதாவது கருத்து பதிவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சர்ச் என்ஜினில் போயிட்டு நம்ம சர்ச் பண்ணோம்னா யூடியூப்பில் உடனே நமக்கு அப்படியே லிஸ்ட் வரும். ஸோ அதிலிருந்து யாராவது ஒருத்தரை பற்றிய ஸ்பீச் கேட்கலாம். ஏன்னா நமக்கு இன்றைக்கு கேட்க என்ற பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு இயற்கை ஆர்வலர் ஒருவரது உரையை கேட்டு மகிழ்க. ஏன்னா இயற்கை ஆர்வலர் அப்படிப்பட்டவர் என்ன சொல்வார்னா, இயற்கையை நம்ம எவ்வாறு பாதுகாக்கணும், இயற்கை பாதுகாப்பதன் அவசியம் என்ன, இயற்கையை பாதுகாக்காவிடில் என்ன நேரிடும், என்ன பாதிப்புக்கு உள்ளாகும் இந்த உலகம் என்பதை பற்றியெல்லாம் அவர் தெளிவாக சொல்வார். அதற்காகத்தான் இயற்கை ஆர்வலர் ஒருவரது உரையை கேட்க அப்படிங்கிறத கேட்க பகுதியில் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதை எவ்வாறு கேட்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்னா, அதனால் நீங்கள் நம்ம யூடியூப்லேயே போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கேட்ட உரைப்பகுதியை பற்றி தகவல்களை நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் மாணவர்கள் பதிவிட வேண்டும். அப்போது தான் நீங்கள் யாருடைய ஸ்பீச் கேட்டீங்க, அந்த இயற்கை ஆர்வலருடைய பெயர் என்ன, அவர் என்ன தலைப்பில் பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் நான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மாணவர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுடைய ஆசிரியரான நான் தெரிஞ்சுக்கொள்ள முடியும். ஆகவே மாணவர்கள் தவறாமல் இதை நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அடுத்ததாக கீழ்காணும் தலைப்புகளுள் ஒன்றை பற்றி 2 நிமிடங்கள் பேசுக. எது எதை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று காட்டின் வளமே நாட்டின் வளம், காட்டு வளமே நாட்டு வளம். 2, காட்டின் பயன்கள். அதாவது காட்டு வளம் தான் நாட்டினுடைய வளம் அப்படிங்கிறத எவ்வாறு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஏன்னா இதை நம்முடைய பாட புத்தகம், அதாவது 3ஆம் வகுப்பு 4ஆம் வகுப்பு பாட புத்தகத்திலிருந்தே நம்ம காட்டை பற்றி விரிவாக படிச்சுட்டு வரோம் இல்லையா? காடு என்பது தான் ஒரு நாட்டினுடைய அரண், பாதுகாப்பு. மேலும் காட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய வளங்களும் ஏராளம் அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கோம். காட்டினுடைய பயனையும் பார்த்துருக்கோம். அதனால் உங்களுக்கு இந்த 2 தலைப்புகளில் எது உங்களுக்கு விருப்பமானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் இந்த தலைப்பில் பேசுவேன் மேம் அப்படிங்கிறத நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதோட அந்த தலைப்பு பற்றிய குறிப்புகளை முதல்ல எடுக்கணும் இல்லையா? அதாவது காட்டு வளமே நாட்டு வளம் அப்படிங்கிற தலைப்பை எடுக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணணும், காட்டிலிருந்து என்னென்ன வளங்கள் கிடைக்குது அப்படிங்கிறதையும் சொல்லணும். காடு என்றால் என்ன சொல்லணும், அந்த காட்டிலிருந்து என்னென்ன வளங்கள் கிடைக்குதுன்னு சொல்லணும். அதெல்லாம் நாம் அடையக்கூடிய பயன்கள் என்ன, ஆகவே காடை நாமே பாதுகாக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத கன்க்ளூஷனாக முடிக்கணும். அதே போல் காட்டின் பயன்கள், காட்டினால் என்னென்ன பயன் இருக்குது, காடுனா என்ன, அதனுடைய பயன் என்ன, அந்த பயனை நம்ம எவ்வாறெல்லாம் பெறுகிறோம் என்பதை பற்றியும் காட்டின் பயன்கள் அப்படிங்கிற தலைப்பு எடுக்கக்கூடிய மாணவர்கள் தகவல்களை திரட்டி பேசணும். ஓகேவா? பேசிட்டு யார் எந்த தலைப்பில் பேசுனீங்க அப்படிங்கிறத நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் உங்கள் பெற்றோர் என்ன சொல்லி பாராட்டினாங்க அப்படிங்கிறதையும் பதிவிடுங்க மாணவர்களே. Okay, good. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிறது சொல்ல கேட்டு எழுதுக. சொல்ல கேட்டு எழுதுகன்னா என்ன பகுதி? ஆமாம், அதுதான் டிக்டேஷன் பகுதி. இந்த பகுதியில் நாம் என்ன செய்வோம்? எப்போதுமே நோட்டு பேனா நீங்கள் எடுத்துப்பீங்க. நான் ஒவ்வொரு சொல்ல டிக்டேட் பண்ணுவேன். சொல்ல சொல்ல நீங்கள் எழுதுவீங்க இல்லையா? ஆமாம். ஸோ இன்றைக்கு நமக்கு சொற்றொடர் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஒரு சொல் மட்டும் கொடுக்கல, ஒரு சொற்றொடராக 5 சொற்றொடர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ மாணவர்கள் எழுத தயாராக இருக்கீங்களா? Okay, good. ஒரு நோட்டு பேனா அல்லது பென்சில் எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ எழுத ஆரம்பிக்கலாம். எடுத்துக்கிட்டிங்களா? ஓகே, தயாராக உட்காந்துருங்க மாணவர்களே. ஓகே, வெரி குட், மிகவும் நன்றி. வந்து உட்காந்துட்டிங்களா? Okay, fine. இப்போ நான் சொல்ல ஆரம்பிக்கட்டுமா? முதலாவதாக சொல்ல கேட்டு எழுதுக பகுதியில் 1, மரங்கள் வெயிலை மறைக்கும். மரங்கள் வெயிலை மறைக்கும். அதாவது உங்களுக்கெல்லாம் பாயிண்ட்ஸ் இதுலேருந்தே கிடைக்கும். எது? காட்டு வளமை நாட்டு வளம், காட்டின் பயன்கள், இதெல்லாம் நீங்கள் தகவல்களை திரட்டுறதுக்கு ஒரு சில குறிப்புகள்லாம் இந்த இடத்துலேருந்தே கிடைக்கும் இல்லையா? ஆமாம் ஆமாம், கவனமாக எழுதுங்க, எழுத்துப்பிழை இல்லாமல் எழுதுங்க. 1, மரங்கள் வெயிலை மறைக்கும்.
முடிச்சிட்டிங்களா? ஓகே. அடுத்ததாக 2, மனிதர் வாழ்வு இயற்கையோடு இயைந்தது. மனிதர் வாழ்வு, மனிதன் கிடையாது, மனிதர், இர் வரணும். அது எந்த இர் வரணுன்றதை கவனித்து எழுதுங்க. மனிதர் வாழ்வு இயற்கையோடு சேர்த்து எழுதணும். இயற்கையோடு இயைந்தது. உச்சரிப்பை சரியாக கவனிங்க மாணவர்களே, இயைந்தது. மீண்டும் ஒரு முறை பாருங்க. இரண்டாவது சொற்றொடர், மனிதர் வாழ்வு இயற்கையோடு இயைந்தது. இயைந்தது. ஓகேவா? மீண்டும் ஒரு முறை பார்க்கலாமா? இரண்டாவது சொற்றொடர் எழுதி முடிச்சிட்டிங்களா? எழுதி முடிச்சிட்டு இருந்தாலும் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க, நீங்கள் எழுதுனது சரிதானான்னு பார்ப்போம். மனிதர் வாழ்வு இயற்கையோடு இயைந்தது. ஓகேவா? அடுத்ததாக 3, பெருவாழ்வு வாழ்ந்த மரம் பேய்காற்றில் சாய்ந்தது. பெருவாழ்வு, இது ஒரு சொல் தான். பெருவாழ்வு வாழ்ந்த மரம் பேய்காற்றில், பேய்காற்றில் அப்படிங்கிறது ஒரே ஒரு சொல்லு, சாய்ந்தது. மூன்றாவது சொற்றொடர் என்னன்னா, பெருவாழ்வு வாழ்ந்த மரம் பேய்காற்றில் சாய்ந்தது. சரியா? எழுதி முடிச்சிட்டிங்களா? அடுத்த சொற்றொடர் போகலாமா? ஓகே. 4, காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும். காட்டின் வளத்தை, எந்தலா வரணும் அப்படிங்கிறத கவனித்து எழுதணும். காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும். காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும். புலியாகும் வந்து சேர்த்து எழுத வேண்டிய சொல் ஒரு சொல் தான் அது. காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும். ஓகேவா? முடிச்சிட்டிங்களா நான்காவது சொற்றொடர்? அடுத்து 5, யானைகள் கூட்டமாக வாழும் இயல்புடையவை. யானைகள் கூட்டமாக, ஒரே சொல்லது, கூட்டமாக வாழும் இயல்புடையவை. இயல்புடையவை அப்படிங்கிறது சேர்த்து எழுத வேண்டிய ஒரே ஒரு சொல்லு, இயல்புடையவை. யானைகள் கூட்டமாக வாழும் இயல்புடையவை.
ஐந்தாவது முடிச்சிட்டிங்களா சொற்றொடர்? இப்போ ஒரு முறை மொத்தமே அப்படியே 5 சொற்றொடர்களையும் பார்த்துடலாமா? செக் பண்ணிக்கிறீங்களா நீங்கள் இது வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத? ஓகே. 1, மரங்கள் வெயிலை மறைக்கும். 2, மனிதர் வாழ்வு இயற்கையோடு இயைந்தது. 3, பெருவாழ்வு வாழ்ந்த மரம் பேய்காற்றில் சாய்ந்தது. 4, காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும். 5, யானைகள் கூட்டமாக வாழும் இயல்புடையவை. ஓகேவா? முடிச்சிட்டோமா? ஓகே, அப்படியே நீங்கள் எடுத்து வச்சுட்டு அடுத்ததை கவனிங்க. அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீடியோ முடிஞ்சிட்ட அப்புறம் நம்ம வீடியோலையோ அல்லது உங்களுடைய புத்தகத்தையோ எடுத்து இந்த சொற்றொடரெல்லாம் கரெக்ஷன் பண்ணுங்கள். சரி பார்த்துட்டு என்னெல்லாம் தவறு இருக்கோ, எந்த இடத்துல எழுத்து பிழை ஏற்பட்டிருக்கோ அதெல்லாம் அப்படியே வட்டமிட்டு அதை சரியாக ஒரு 5 to 10 times நீங்கள் எழுதுனீங்கன்னா அடுத்த முறை எழுதும்போது அந்த எழுத்துப்பிழை உங்களுக்கு ஏற்படாது. சரியா மாணவர்களே? ஓகே, அடுத்த பகுதி போகலாம் பாங்க. அடுத்த பகுதி வந்து அறிந்து பயன்படுத்துவோம். அறிந்து பயன்படுத்துவோம் பகுதியில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா, பால் 5 வகைப்படும். பால் அப்படின்னா என்ன அப்படின்னா இலக்கணத்தில் இடம்பெறக்கூடிய பால் எப்படிப்பட்டதுன்னா அவை ஆண் பால் பெண் பால். அதாவது மனிதர்கள் இரண்டாக பிரிக்கப்படுறாங்க. ஒன்று ஆண் பால், இன்னொன்று பெண் பால். ஆண் பெண் பிரிக்கிறோம் இல்லையா, அதுதான் பாலினம். பால் அது ஆண் பால் பெண் பால். அடுத்ததாக பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் ஆகியனவாகும். இப்போ பால் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீங்க? 5 வகைப்படும். நினைவில் வைத்துக் கொள்வீர்களா? பால் 5 வகைப்படும். அவை ஒன்று ஆண் பால் பெண் பால். ஸோ இது ஈஸியாக நினைவுக்கு வந்துடும். அடுத்ததாக பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் ஆகியனவாகும். இப்போ உயர்திணையில் என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, 1, ஓர் ஆணை குறிப்பது ஆண்பால். ஒரு ஆண், ஒரு பையன் அப்படின்னா அவன் ஆண்பால். எடுத்துக்காட்டு பாருங்கள், மாணவன், செல்வன். ஒரு ஆணை குறிக்கக்கூடிய பெயரோ அல்லது குறிக்கக்கூடிய சொற்களையோ ஆண் பால் கீழே கொண்டு வருவோம். அதே போல் 2, ஒரு பெண்ணை குறிப்பது பெண்பால். எடுத்துக்காட்டு ஆதினி, மாணவி. அதாவது ஒரு பெண்ணோட பெயரோ அல்லது ஒரு பெண்ணை பற்றி குறிக்கக்கூடிய சொல்லோ இதெல்லாம் வந்து என்ன எந்தற்கு கீழாக வரும்னா பெண்பால். பாருங்கள், இப்போ ஆதினி அப்படிங்கிறது ஒரு பெண்ணோட பெயர் இல்லையா? சங்கீதா, வளர்மதி, ஸோ இது போன்ற பெயர்கள்லாம் பெண்பாலை குறிக்கக்கூடியது. அது போலவே ஒரு சிறுமி, மாணவி இப்படின்னு சொன்னாலும் வந்து அது வந்து பெண்பாலில் இடம்பெறக்கூடியது தான் இல்லையா? ஆமாம். அது அடுத்ததாக வந்து 3, ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை குறிப்பது பலர்பால்.
எடுத்துக்காட்டு மாணவர்கள், மக்கள். மாணவர்கள் அரங்கத்தில் நிறைந்து உள்ளனர். அப்போ மாணவர்கள் அப்படின்னா பலர்பால், ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை குறிப்பது பலர்பால். அதே போல் எடுத்துக்காட்டில் என்ன கொடுத்துருக்காங்க? மக்கள். மக்கள் நெரிசல் மிகுந்த பகுதி இது அப்படின்னா மக்கள், அங்கே மனிதர்கள் அதிகமாக கூடியிருக்காங்க இல்லையா? அப்போ ஒன்றுக்கு மேற்பட்டவர்களில் என்ன சொல்வோம்னா பலர்பாலில் கொண்டு வருவோம். ஸோ உயர்திணையில் நாம் பயன்படுத்தக்கூடியது இதுதான். உங்களுக்கு உயர்திணை என்றால் என்ன தெரியும் இல்லையா? அதாவது திணை இரண்டு வகைப்படும். அதில் உயர்திணை ஒன்று, அக்ரிணை ஒன்று. அதாவது உயர்திணையில் என்னெல்லாம் கொண்டு வருவோம் அப்படின்னு பார்த்தோம்னா மனிதர், தேவர் போன்றவர்களெல்லாம் வந்து உயர்திணையில் கொண்டு வருவோம். எடுத்துக்காட்டாக பார்த்தோம்னா அம்மா, அப்பா, ஆசிரியர், இறைவன், அதன் பிறகு மனிதர்களுடைய பெயர்கள்லாம் வந்து உயர்திணையில் இடம்பெறும் இல்லையா? ஆமாம். அதே போல் அக்ரிணையில் பகுத்தறிவற்ற உயிரினங்கள், அதாவது மனிதர் அல்லாத உயிரினங்கள் மற்றும் உயிரற்ற பொருள்கள்லாம் அக்ரிணையில் கொண்டு வருவோம் இல்லையா மாணவர்களே? ஆமாம். ஸோ இப்போ நம்ம பால் அப்படிங்கிற தலைப்பிலான இலக்கண பகுதியை பார்த்துட்ருக்கோம். அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பால் 5 வகைப்படும். அவை ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதில் ஆண் பால், பெண் பால், பலர்பால் இவை மூன்று வந்து எங்கே இடம்பெறும்னா உயர்திணையில் இடம்பெறும். அடுத்தா ஒன்றன் பால், பலவின் பால் இந்த இரண்டு மட்டும் அக்ரிணையில் இடம்பெறும். ஏன்னா இவை வந்து குறிப்பது வந்து மனிதர் அல்லாத உயிரினங்களையும் உயிரற்ற பொருள்களையும் குறிப்பதால் ஒன்றன் பால், பலவின் பால் ஆகியவை அக்ரிணையில் இடம்பெறுகிறது மாணவர்களே. இப்போ நம்ம உயர்திணையில் பார்த்தோம் இல்லையா? ஒரு ஆணை குறிப்பது ஆண் பால், ஒரு பெண்ணை குறிப்பது பெண் பால். ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை, மேற்பட்டவைகள் அல்ல, மேற்பட்டவர்களை, அதாவது மனிதர்கள் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கும்போது அவர்களை எவ்வாறு குறிப்போமோ அதுதான் வந்து பலர்பால். எடுத்துக்காட்டு பார்த்துட்டோமா? அடுத்தா இப்போ அக்ரிணையில் என்ன இடம் பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம். 4, ஒன்றை குறிப்பது ஒன்றன் பால். எடுத்துக்காட்டு கல், பசு. ஒரு கல் அங்கே இருக்குன்னா அது வந்து ஒன்றன் பால். ஒரு பசு அங்கே நின்றுட்டு இருக்குன்னா சிங்குலர், ஓகேவா? சிங்குலரில் ஒரே ஒரு பசு அங்கே நின்றுட்டுருக்கு, ஒரே ஒரு ஆடு நின்றுட்டுருக்கு, ஒரு மரம் நிற்குது, ஓகேவா? ஒரே ஒரு வீடு இருக்குது அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒன்றன் பாலில் இடம்பெறக்கூடியது. அடுத்தா பாருங்க 5, ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை குறிப்பது பலவின் பால். எடுத்துக்காட்டு பசு பார்த்தோமா, பசுக்கள். அதே போல் கல் பார்த்தோம், கற்கள். அதே போல் மண்புழுக்கள், பூச்சிகள், பறவைகள், விலங்குகள் இவையெல்லாம் எங்கே இடம்பெறும் அப்படின்னு பார்த்தோம்னா பலவின் பாலில் இடம்பெறும். சரியா மாணவர்களே? இப்போ பால் 5 வகைப்படும் பார்த்தோம். அதில் உயர்திணையில் 3 பால்கள் இடம்பெறும். ஏன்னா உயர்திணையில் இருக்கக்கூடிய மனிதர்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள உதவுவது 3 பால்கள். ஒன்று ஆண் பால், பெண் பால், பலர்பால். அதே போல் அக்ரிணை என்பது என்னன்னு தெரியும். அந்த அக்ரிணையில் இடம்பெறக்கூடியது 2 பால்கள், ஒன்றன் பால், பலவின் பால். ஒன்றன் பால் என்பது சிங்குலர், பலவின் பால் என்பது ப்ளூரல். அப்படி நினைவு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் மாணவர்களே. நீங்கள் எளிமையாக இதை எவ்வாறு புரிந்து கொள்வது என்பதையும் பற்றி நாம் பார்த்துட்டோம். இப்போது இதிலிருந்து பயிற்சியை பார்க்கலாம். எதிர்பாலுக்குரிய பெயர்களை எழுதுக. இப்போ நாம் ஆணுங்கிறது பால், அதனுடைய எதிர்பால்னா பெண் இல்லையா? அதை வந்து எதிர்பாலுக்குரிய பார்க்கலாம் என்ன வினாக்கள்னு. 1 மகளிர், 2 அரசன், 3 பெண், 4 மாணவன், 5 சிறுவன், 6 தோழி. ஸோ இந்த வினாக்களை பார்த்ததுமே மாணவர்களுக்கே புரிஞ்சிட்ருக்கோம். அடுத்ததாக அந்த இடத்துல நம்ம என்ன ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லையா? ஆமாம், ஏன்னா நம்ம இதெல்லாம் வந்து சிறிய வகுப்புகளிலேருந்து தொடர்ந்து படிச்சுட்டே வரோம். அதனால் நமக்கு ஈஸியானது தான் இது எல்லாமே. ஓகே, பார்க்கலாம் பாருங்கள். 1 மகளிர். மகளிருக்கு எதிர்பால் பார்த்தோன்னா ஆடவர். 2 அரசன் அரசி, 3 பெண் ஆண், 4 மாணவன் மாணவி, 5 சிறுவன் சிறுமி, 6 தோழி தோழன். இவ்வாறாக நம்ம எதிர்பாலுக்குரிய விடைகளை எதிர்ச்சொல்லாக நம்ம நிறைவு செய்துட்டோம். அழகாக நிரப்பியிருக்கோம் இல்லையா? ஓகே, மிகவும் நன்றி மாணவர்களே. அடுத்ததாக பக்க எண் 45. 45இல் வந்து நமக்கு படங்கள் கொடுத்துருக்காங்க. என்ன தலைப்புன்னு பார்த்தோன்னா படத்திற்கு பொருத்தமான பாலை எழுதுக. ஓகேவா? எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தோன்னா ஒரு சிங்கத்தோட படம் கொடுத்துட்டு அது வந்து ஒன்றன் பால். ஏன் இதை ஒன்றன் பால் அப்படி சொல்கிறோன்னா, ஏன்னா இது அக்ரிணையில் இடம் பெறக்கூடியது. ஆகவே ஒரே ஒரு சிங்கம் மட்டும்தான் இருக்குது, அதனால் ஒன்றன் பால். அடுத்ததாக ஒரு மாணவன் இருக்கான் இல்லையா? அப்போது ஒரு பையன் வந்து அங்கே இருக்கும்போது அது ஒரு ஆண் பால். அடுத்ததாக ஒரே ஒரு பூ இருக்குது, சூரியகாந்தி பூ, ஒன்றன் பால். அடுத்ததாக ஒரு மாணவி, பெண் பால். மக்கள் அதிகமாக இருக்காங்க இல்லையா? அப்போது பலர் பால். அடுத்ததாக பூக்கள், சூரியகாந்தி பூக்களுடைய தோட்டம், நிறைய பூக்கள் இருக்கக்கூடிய இடத்தை காட்டியிருக்காங்க படத்தில். ஆகவே அது வந்து பலவின் பால். சிங்கம் ஒன்றன் பால், ஒரு பையன் வந்து ஆண் பால். அடுத்ததாக ஒரே ஒரு பூ வந்து ஒன்றன் பால், மாணவி பெண் பால், மக்கள் பலர்பால், பூக்கள் பலவின் பால். மிகவும் நன்று மாணவர்களே. அடுத்ததாக பிழையை திருத்தி சரியாக எழுதுக.
எடுத்துக்காட்டு, கண்ணகி சிலம்பு அணிந்தான். சரியா இருக்கா? இங்கே என்ன பிழை இருக்குது? பால் பிழை ஏற்பட்டிருக்கு இல்லையா? கண்ணகின்றது ஒரு பெண், அப்போ அணிந்தாள் அவ்வாறு தானே எழுதியிருக்கணும். கண்ணகி சிலம்பு அணிந்தாள் எடுத்துக்காட்டில் கொடுத்துருக்காங்களா? ஆமாம். ஸோ இப்போ நம்ம வினாக்களை பார்க்கலாம். 1, கோவலன் சிலம்பு விற்க போனால் இடம்பெறுமா? வராது. ஸோ பால் பிழை இடம்பெற்றிருக்கு. ஆகவே நம்ம கோவலன் சிலம்பு விற்க போனான், சரிதானே? ஆமாம். இப்போது 2, அரசர்கள் நல்லாட்சி செய்தார். 2, அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள். அடுத்தாக 3, பசு கன்றை ஈன்றன. பசு கன்றை ஈன்றது. ஏன்னா இது வந்து ஒன்றன் பால் தான் இல்லையா? பசு கன்றை ஈன்றது. அடுத்தாக 4, மேகங்கள் சூழ்ந்து கொண்டது. மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. 5, குழலி நடனம் ஆடியது. குழலி நடனம் ஆடினாள். சரியா மாணவர்களே? இப்போ நம்ம பிழையை திருத்தி சரியாக எழுதிட்டோம். அடுத்த பகுதி போகலாம். அடுத்த பகுதி கடிதம் எழுதுக பகுதி. இப்பகுதியில் நமக்கு என்ன கடிதம் எழுத சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் சென்று வந்த சுற்றுலா குறித்து உங்கள் நண்பனுக்கு கடிதம் எழுதுக. ஓகே, நீங்கள் எங்கே சுற்றுலா போயிட்டு வந்தீங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரியப்படுத்துங்க. அதை பற்றி நீங்கள் திரட்டின தகவல்களை உங்களுடைய நண்பனோட பகிர்ந்து கொள்ள போகிறீங்க. ஸோ எவ்வாறு பகிர்ந்து கொள்ள போகிறீங்க அப்படிங்கிற இன்சை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நண்பனுக்கு கடிதம் எழுதுவது என்பது நம்ம தொடர்ந்து கடிதம் எழுதுக பகுதியில் பார்த்துட்டே வருது தான். அதனால் மாணவர்களுக்கு ஒரு அன்ஃபார்மல் லெட்டர் எப்படி எழுதணும் அப்படிங்கிற பேசிக் தெரியும் இல்லையா? அதனால் அப்படியே நான் டிக்டேட் பண்ணுறேன். என்னெல்லாம் எழுதணுங்கிறத நீங்கள் எழுதுங்க. முதலாவதாக நண்பனுக்கு கடிதம் அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துட்டு, ஸோ உங்களுடைய இடம் மற்றும் தேதியை குறிப்பிட்டு அப்புறமா நம்ம என்ன எழுதுவோம்? அன்புள்ள நண்பன், உங்களுடைய நண்பனுடைய பெயரோ தோழியுடைய பெயரோ நீங்கள் எழுதணும். எழுதிட்டு வணக்கம், நலம் நலமறிய ஆவல், அதாவது இங்கே நான் நலமாக இருக்கேன், நீ உன்னுடைய பெற்றோர் உடன் பிறந்தோர் எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நலமாக இருக்கீங்களா அப்படிங்கிற இதை எழுதிட்டு நீங்கள் எந்த இடத்துக்கு சுற்றுலா போயிட்டு வந்தீங்களோ அந்த இடத்த பற்றின தகவல்களை இப்போ நீங்கள் உங்கள் நண்பனுக்கு சொல்ல போகிறீங்க. ஸோ உதாரணத்துக்கு நம்ம குற்றாலம் எடுத்துக்கிட்டோன்னா என்ன சொல்லுவோம் குற்றாலத்தை பற்றி? குற்றாலம் மிகவும் அழகான நீர்வீழ்ச்சி அருவிகளை கொண்டது. எப்படின்னா தென் தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. இந்த மலையானது சிற்றாறு, மணிமுத்தாறு, பச்சையாறு மற்றும் தாமிரபரணி ஆகிய ஆறுகளுடைய பிறப்பிடம். குற்றாலத்தில் மொத்தம் 9 அருவிகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமாம். ஸோ அந்த அருவிகள்லாம் எப்படி இருந்தது, அங்கே அட்மாஸ்பியர் எப்படி இருந்தது, ரொம்பவே நீர்வீழ்ச்சி பார்க்குறதுக்கு ரொம்பவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. அந்த இடமே ரொம்பவே அழகாக இருந்தது. மேலும் அங்கே குற்றாலநாதருடைய கோயில் வந்து சிறப்பு வாய்ந்தது. ஏன் இந்த குற்றால அருவி வந்து ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா என்ன சொல்வோம் நம்ம? மூலிகை காட்டின் வழியாக அது வர்றதுனால காட்டில் இருக்கக்கூடிய அந்த மூலிகைகளெல்லாம் அந்த நீரில் அப்படியே நிறைந்து வருவதால் அந்த நீர்வீழ்ச்சியானது மிகவும் உடலுக்கு நன்மையை பயக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால பெரும்பாலான மக்கள் வந்து அந்த நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறதுக்காக வராங்க இல்லையா? அதுவும் இல்லாமல் அந்த நீர்வீழ்ச்சியினுடைய அழகு அவ்வளவு அருமையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிங்கிற தகவல்கள்லாம் நீங்கள் உங்கள் நண்பனுக்கு சொல்லிகிட்டே வருவீங்க. மேலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த அருவிகளை பற்றி என்ன சொல்வீங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அது அந்த குற்றால மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய குற்றாலத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய மெயின் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பிரதான அருவி, முக்கிய அருவி. அதுதான் பழைய குற்றால அருவி, சிற்றருவி, புலி அருவி, ஐந்தருவி, புது அருவி. ஸோ இந்த பழந்தோட்ட அருவி ஆகிய 7 அருவிகளும் மலையினுடைய அடிப்பகுதியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மீதம் இருக்கக்கூடிய அந்த செண்பக அருவி, தேன் அருவி ஆகிய 2 அருவிகளும் மலைக்கு மேலே இருக்குது. இந்த 9 அருவிகளும் வந்து அந்த குற்றாலத்தில் அப்படியே அதனுடைய அழகையும் மக்களையும் கவரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அந்த கட்டுரையில் தெரியப்படுத்தி உங்களுடைய எண்ணங்களை உங்கள் நண்பருக்கு வெளிப்படுத்துகிறீங்க. ஓகேவா? ஸோ உங்கள் வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் போயிட்டு குற்றாலத்தை பார்த்துட்டு வாங்க அப்படிங்கிற சஜஷனையும் நீங்கள் உங்கள் நண்பனுக்கு கொடுக்குறீங்க. ஸோ இவ்வாறு நம்ம நண்பனுக்கு சொல்ல வேண்டிய தகவல்களை சொல்லி முடிச்சுட்டு இப்படிக்கு உங்களுடைய நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பெயரை எழுதிட்டு அதன் பிறகு உங்கள் உரைமேல் முகவரின்னு சொல்லிட்டு உங்கள் நண்பருடைய விலாசத்தை அந்த இடத்துல நீங்கள் எழுதுறீங்க. ஓகேவா? அந்த முகவரி எழுதி முடிச்சதும் நண்பனுக்கு கடிதம் பகுதி நிறைவடையுது. ஸோ நான் ஏன் இதை அப்படியே வாய் வழியாக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கடிதம் எழுதுவதை பழக்கி கொள்ள வேண்டும். இப்போ நான் அப்படியே ஃபோனில் வந்து நான் உங்களுக்கு ஃபோட்டோவாக கொடுத்துட்டு நான் உங்களுக்கு அப்படியே படித்து காட்டிட்டேன் அப்படின்னா கட்டுரை எழுதுகிற பழக்கம் வந்து மாணவர்கள் கிட்ட வந்து அது அப்படியே காப்பி பண்ணி எடுத்து வச்சிடுறாங்க. அதனால் அந்த பழக்கத்தை உங்களுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால நான் தகவல்களை மட்டும்தான் கொடுக்குறேன். அந்த தகவல்களை நீங்கள் பயன்படுத்தி கட்டுரை எழுதணும். அப்போது தான் வந்து நீங்கள் கட்டுரை போட்டியில் கலந்து கொண்டு உங்களால் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த முடியும். நீங்கள் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி மென்மேலும் உங்களுடைய எழுதும் ஆற்றலை வளர்த்து கொள்ளவே நான் வந்து உங்களுக்கு இதை வாய் வழியாகவே இந்த கட்டுரையை டிக்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ மாணவர்கள் நீங்கள் எழுதுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆகவே மாணவர்கள் இதை எழுதி, மேம் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், என்னால் இந்த கட்டுரையை எழுத முடிந்தது அப்படிங்கிற தகவலை எனக்கு தெரியப்படுத்துங்க. மிகவும் நன்று மாணவர்களே. ஏனென்றால் கட்டுரை போட்டி என்பது வந்து இன்றைக்கு மாணவர்கள் மத்தியில் வந்து இந்த 2 ஆண்டுகளாக பள்ளிக்கு சரியாக செல்லாததுனால ரொம்பவே குறைந்திருக்கு.
போட்டிகளில் கலந்து கொள்ளாமல் அவர்களுடைய திறன்கள்லாம் உள்ளாவே அப்படியே முடங்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம், மாணவர்கள் மனதிற்குள்ளாகவே. ஸோ அதை வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியாக தான் நான் இதை எடுத்திருக்கேன். மாணவர்கள் ஒத்துழைப்பீங்க, நீங்களாகவே இந்த கட்டுரையை நிறைவு செய்வீங்க நான் கொடுத்த தகவல்களை பயன்படுத்தி அப்படின்ற நம்பிக்கையோடு நான் இந்த பகுதியை நிறைவு செய்கிற மாணவர்களை. மொழியை ஆள்வோம் பகுதி இதோடு நிறைவடைகிறது. இந்த பகுதியில் இடம்பெற்ற வினாக்கள் விடைகள் என்னுடைய மாணவர்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும். So like our video and also share our video to your friends. உங்கள் நண்பர்களுக்கு நம்ம வீடியோவை நீங்கள் பகிர்ந்திடும்போது அவர்களும் இந்த பகுதியில் இடம்பெற்ற அனைத்து தகவல்களையும் அறிந்து கொள்வார்கள். மேலும் நம்ம கட்டுரை டிக்டேட் பண்ணதை அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய திறமையை வளர்த்துக்கொள்ள ஒரு வாய்ப்பை அவங்க பயன்படுத்திப்பாங்க. ஆகவே தவறாமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துடுங்க. அதோட நம்முடைய Sri Arjuna Educational Academy சேனலை யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் செய்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் செய்து வைத்துக் கொண்டீர்கள் என்றால் நான் போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனடியாக கிடைச்சிடும் மாணவர்களே. நீங்களும் பாடங்களையும் வினாவிடைகளையும் உடனடியாக அறிந்து கொள்ள முடியும். மிகவும் நன்றி மாணவர்களே. Stay home, stay safe, stay healthy everyone. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.